வந்தது? முதல்ல லயோலா மணி முதல்ல அறிமுகமானது யார்? அவர் யார் முதல்ல? லயோலான்ற பேர் அவருக்கு பின்னாடி ஏன் வந்துச்சு? ஈழ போராட்டத்துல 2013ல படம் வளரும் பொழுது லயோலா கல்லூரியில உண்ணாவிரதம் இருக்கிறோம், மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் மணி.
இல்ல, நிறைய பேர் லயோலா காலேஜ் அவரு தான் ஓனரா அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்றாங்க.
இல்ல, நான் அதை கிண்டலுக்கு அப்பாற்பட்டு அந்த அந்த பேர் அவருக்கு வந்ததுக்கான காரணம் இதுதான். எது? ஈழ போராட்டம். ஈழ போராட்டத்தில் உங்களுடைய வளர்ச்சியை கண்ட நீங்கள் அந்த வளர்ச்சியிலிருந்து உங்களை வளர்த்து எடுத்துக்கொண்டு வந்து இன்னைக்கு எங்க நிக்கிறீங்கன்னா, நீங்க கத்தி படத்தை தடுக்கலன்னு. கத்தி படம் விஜய்க்காக தடுக்கப்பட்டதா? முருகதாசுக்காக தடுக்கப்பட்டதா? இல்லையே. ராஜபக்சேயோட கூட்டாளியான சுபாஷ்கரன் லைகா ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவர் இருக்காரு, அவரை நீக்கிட்டு படத்தை வெளியிடுங்கன்னு தானே சொன்னாங்க தமிழ் வாழ்வுரிமை கூட்டமைப்பு. கூட்டமைப்புல வேல்முருகன் மட்டும் எதிர்க்கலையே. திருமாவளவன் அண்ணன் அறிக்கை கொடுத்திருக்காரு, வன்னியரசு அண்ணன் பேசியிருக்காரு, ஜெகன்மூர்த்தி அண்ணன் நின்னு இருக்காரு, பழநெடுமாறன் ஐயா இதுல இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள போராடக்கூடிய 165 அமைப்புகள், 165 அமைப்புகள் இதற்கு எதிராக நாங்க ஒன்னா நின்று, மாணவர் அமைப்புகள் உட்பட. அப்ப இவங்க 165 அமைப்புகள் வந்து முட்டாள்கள் நீங்க சொல்ல வரீங்களா? விஜய் கூட போய் சேர்ந்து நின்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கிற அரசியல் தெளிவு, நீங்க செய்யக்கூடியது வந்து துரோகத்தின் வெளிப்பாடை தான் நான் பாக்குறேன். ஈழத்துக்கு செய்த மீண்டும் சொல்றேன், அதை லைக்கா ப்ரொடக்ஷன் வரும்பொழுது தடுக்கிறதுக்காக வெளியிட்டதுதான். லைக்கா வெளியிட்ட செய்தி அறிக்கை இருக்கு, நாங்க லைக்கான்ற பேரை எடுத்துட்டு ஐங்கரன்ற பேர்ல வந்து நாங்க வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி. அதற்கு யார் தூது வந்தா? விஜய் அவர்களும் முருகதாஸ் அவர்களும் தானே தூது வந்தீங்க. நீங்க பேசுனீங்கல்ல, அன்னைக்கு தெரியலையா உங்களுக்கு? கீழே இறங்கி வந்து அன்னைக்கு அரசியல் செய்திருக்கலாமே. நீங்க வேல்முருகன் எதிராக அன்னைக்கு அரசியல் செய்திருக்கலாமே. ஏன் அன்னைக்கு உங்களால கணம் காண முடியல? அன்னைக்கு நாங்க அவ்வளவு உறுதியா இருந்தோம்ல, கடைசி நாள் வரைக்கும் நீங்க கெஞ்சிட்டு தானே இருந்தாங்க படம் வெளியிடுறதுக்காக. அது போல இங்க போராட்ட அமைப்புகளை, போராட்ட இயக்கங்களை கொச்சைப்படுத்தும் பேச்சாக தான் இதை பாக்குறோம். இங்க இருந்து போனவர் தான் லயோலா மணி, அங்கிருந்து வரல, இங்க இருந்து போனவர் தான் அவரு. இன்னைக்கு அவரோட தேவைக்காக, அவருடைய பொருளியல் தேவைக்காக, இல்ல அவருடைய பதவி அதிகார தேவைக்காக அவர் இன்னைக்கு எதை வேணா மாற்றி பேசலாம். பழைய வந்த ஈழ பிரச்சனைகளையும் ராஜபக்சேயோட கூட்டாளிகளையும் அவர் எங்களை இணைஞ்சு எங்களோட இணைஞ்சு வேலை செய்திருக்கான்னு அவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐநா சபை கையெழுத்து இயக்கம் நடத்தினதும், அமெரிக்க எம்பசியை முற்றுகையிடத்துக்கு போனதுக்கும் இப்படியான பல போராட்டங்கள் எங்களோட இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு ஏன் அப்படி மாற்றி சொல்றாருன்றதெல்லாம் அவரோட தேவையை பொறுத்து தான் நான் புரிஞ்சுக்க முடியுது.